Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்காக மங்களகரமான தித்திப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். என் தங்கமே, உன் மனம் நிறைந்த மஞ்சள் குங்குமத்தோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகும் உனக்காகவே நான் இன்று வந்துள்ளேன். எனது இந்த ஆசைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளேன் தங்கமே. எனது இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் பலிக்கும் நேரம் வந்து விட்டது. நீ உன் வாழ்வில் மென்மேலும் வளர்ந்து மகிழ்ச்சி அடைய போகிறாய். யார் யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு, அம்மா நான் இருக்கின்றேன். யார் மீதும் நீ கோபம் கொள்ள வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே கண்ணில்லாதவள், சக்தி இல்லாதவள், இவள் வெறும் கல்தான் என்று என்னை சிலர் சொல்கிறார்களே, நான் பொறுமையாக இல்லையா? நீயும் பொறுமையாக இரு. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த சக்தி ஏற்பேன். என்னை மீறி எதுவும் நடக்காது, வேறு எதுவும் நாட முடியாது. கலங்காதே என் செல்லமே. உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் பொடி பொடி ஆக்கப் போகிறேன். உன் கண் முன்னாலேயே நீ உதயத்தை பார்க்க போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறத்தான் போகிறாய். அனைத்தும் உன்னை தேடி வரும் நேரம் சர்வ நிச்சயமாக இதுவே. பிரிந்தவர்கள் சேரும் நேரமும் உன்னுடைய கைகள் ஓங்கும் நேரமும் இதுவேதான். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. காரணம் புரிகிறதா? உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டதென்று அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள் தருகிறீர்கள்? ஏன் என் வேண்டுதலை மட்டும் நிறைவேற்ற இத்தனை காலதாமதம் ஆகிறது என்று என்னை பார்த்து வருந்துகிறாய்? எனக்காக எதுவும் செய்ய மாட்டியா அம்மா அம்மா என்று கோவப்படுகிறாய். நிச்சயம் உன்னுடைய சோதனைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. இதில் உன் தவறு ஒன்றும் இல்லை. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நம்பிக்கையாக கூறுகிறேன் அல்லவா? அதே போல நீயும் நம்பிக்கையாய் இரு. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டதென்று நிச்சயம் நம்பு. எல்லாம் சுகமாகும். உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று புலம்புகிறாய். என் தங்கமே, இந்த உலகில் தனியாக யாருமே இல்லை. உனக்கு துணையாக நானே இருக்கின்றேன். உன்னோடு உன் அம்மா நான் எப்பொழுதும் இருப்பேன். என் தங்கமே, நீ என்னை நினைத்த மறு நிமிடமே உன் அருகில் நானே இருப்பேன்.
இன்று உன்னிடம் நான் சேர்க்க வந்த தித்திப்பான செய்தியை சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் மங்களம் கூடும் நேரம் வந்து விட்டது. நீ எதிர்பார்க்காத நாளில், நீ எதிர்பார்க்காத தருணத்தில் ஒரு சந்தோஷ செய்தியை நீ கேட்கத்தான் போகிறாய். மாவிலை தோரணங்களுடன் உற்றார் உறவினர்களுடன் உன் வீடு களை கட்டப் போகிறது. மஞ்சள் குங்குமம் வாசனை திரவியங்கள் என நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகிறாய். நடப்பதெல்லாம் நிஜமா? நீயே உன்னை நம்பாமல் திளைக்கப் போகிறாய். உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாகும் தருணம் இது. உனக்காக நான் குறித்த நேரமும் வந்துவிட்டது. கூடிய விரைவில் உன்னுடைய மனம் ஜொலிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். கண்களை துடைத்து கொண்டு உற்சாகமாக எழுந்து வா என் தங்கமே. இன்று முதல் உனக்கான காலம் துவங்கி விட்டது. கலங்காதே என் செல்லமே. இனி அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நானே உனக்கு துணையாக இருக்கின்றேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.